Bavi Integrated Farm அனைவரை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது சோஜத் மேலுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வளர்ந்த கிடாய்ங்க. இது நாம் எடுத்தது வந்து ராஜஸ்தானில் எடுத்தங்க. எடுத்து நம்ம நண்பருக்கு சேல் பண்ணியிருந்தோம். இந்த டைம் அவர் வேறு கிடாய் வரங்காட்டி இதை நம்மளுக்கு கொடுத்தாரு. இந்த நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 4 மாதத்துக்கிட்ட ஆச்சுங்க. கிடாய் பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. பார்த்திங்கன்னா நல்லா குழந்தையாட்ட பழகுங்க. பார்த்திங்கன்னாவே தெரியும். பார்த்திங்கன்னா இது விளையாண்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா ஜாலியான டைப்புங்க. ப்ரீடிங்க்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வெயிட் அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 80 to 85 kilo வரலாங்க. இதை நாங்கள் வெயிட் போட்டு பார்த்தது கிடையாதுங்க. நான் எடுத்தப்போ வந்து 75 கிலோ இருந்ததுங்க. இப்போ நான் எடுத்து ஒரு 4 மாதம் இருக்குங்க. இதை வந்து இப்போ கொடுத்துர்லான்ட்டு இருக்குங்க. இந்த பக்ரீத் டைமில் இறைச்சிக்காகவும் கொடுக்கலாம், இல்லை ப்ரீடிங்க்கு வேணாலும் கொடுக்கலாங்க. இதில் எந்த விதமான தப்பும் இல்லை. பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த விதமான கெட்ட வழக்கம் இல்லை. குழந்தைகிட்டையும் நல்லா பழகுங்க. இதோட மேலும் ஏதாவது இதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னீங்கன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்க. என் நம்பர் பார்த்தீங்கன்னா 9843197143 ஃப்ரெண்ட்லேயே கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் கால் பண்ணலாம். இது இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குங்க. இந்த கெடாயோட வயசு என்னென்னு கேட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.75 to 2 வருஷத்துக்கு உள்ளே இருக்குங்க. நான் எடுத்தப்போ 6 பல் இருந்ததுங்க. இந்த டைம் நான் பல் பார்க்கல. பல் இருந்தால் இப்போ தான் பல் 8 பல் ஆயிருக்கலாம், பல் சேர்ந்துருக்கலாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்து பிடிச்சா எடுத்துக்கலாங்க. வேறு ஏதாவது இந்த கடாயை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா நான் ஃபஸ்ட் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல நெட்டோட்டமான கடைங்க. ப்ரீடிங் வந்து நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது ப்ரீடிங்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பணுங்க. வேணுங்கிற நம்பரில் தாராளமாக நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது தவிர பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தலைச்சேரி ஆடுகள் கிடைக்குதுங்க. சோஜத் ஆடுகளும் வந்து குறைவான எண்ணிக்கையில் கிடைக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாங்க. ரொம்ப நன்றிங்க.